ஹாய், ஹலோ, வணக்கம். Once again welcome back to our M B C channel. Mister Beast of India, நிகழ்கால கர்ணன், யூடியூபின் கர்ணன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் போற்றப்படுமான ஹர்ஷா சாய் அவர்கள் வந்து பிரபல யூடியூபரான ஹர்ஷா சாய் வந்து கைது செய்யப்பட போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான இடியா ஒரு நியூஸ் வந்து அவங்க ரசிகர்கள் எல்லாத்துக்கும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இவர் மேல வந்து ஒரு பாலியல் புகாரை வந்து அளிச்சிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. இந்த விஷயம்லாம் கேட்டுட்டு மனவேதனையில நொந்து போயிருக்காங்க ஹர்ஷா சாயோட ரசிகர்கள் எல்லாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்த வீடியோல பிரீஃபா பார்க்க போறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். வீடியோ போறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்றது, நம்மளை நம்மளோட சேனலை ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உலகத்துல நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி ஹர்ஷா சாய் பாருங்க, எவ்வளவு பெரிய பிரபல யூடியூபர், இவரை இவரெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அப்டேட்டட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? ஒரே விஷயம் தான் நீங்க பண்ண வேண்டியது, நம்ம எம்பிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும்தாங்க. So please subscribe and support my channel. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். முதல்ல இந்த ஹர்ஷா சாய் யார் தெரியாதவங்க கேட்டீங்கன்னா, இவரு வந்து பிரபல யூடியூபருங்க. இவரை பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன் அப்படி அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே அதிக சப்ஸ்கிரைபர், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகம் கொண்ட சேனல் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட். கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா இங்க இந்தியால ஹர்ஷா சாய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காரு, ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. அந்த காரணத்துக்காக தான் இவர் மிஸ்டர் பீஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். அதாவது சும்மா இல்லைங்க, இவர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில சேனல் வச்சிருக்காரு, தெலுங்குல சேனல் வச்சிருக்காரு, தமிழ்ல சேனல் வச்சிருக்காரு. தெலுங்குல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு கோடி ஒன்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், தமிழ்ல பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஹிந்தியில பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தாண்டி ஒரு கோடியே எண்பத்தி ஐ மீன் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. இவருக்கு தனிப்பட்ட முறையா அத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. என்னங்க பாத்தீங்களா, நம்ம நல்ல விஷயம்லாம் பேசிட்டு இருக்கோம், நிறைய நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கோம், மோட்டிவேஷன் பேசுறோம், நியூஸ் பேசுறோம். என்னடா இது நமக்கெல்லாம் ஒரு வியூஸும் வர மாட்டேங்குது, ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸே ஆக மாட்டாங்க, இதெல்லாம் எப்படா இன்க்ரீஸ் பண்றாங்கன்னு சொல்லி உங்க மைண்ட் வந்து நான் ரீட் பண்றேன். கண்டிப்பா என்னோட மைண்ட்ல வந்து அந்த இதுதான் இருக்கு. எத்தனை விஷயம் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க நிறைய சேனல்ஸ்ல. அப்கோர்ஸ் ஹர்ஷா சாயும் பாத்தீங்கன்னா நல்ல விஷயம் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு பிரபல யூடியூபருங்க. இவரு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லாத்த போலதான் வழக்கமா இன்ஜினியரா முடிச்சிருக்காருங்க. இன்ஜினியர் படிச்சு முடிச்சிட்டாரு. இவரோட சொந்த ஊர் பாத்தீங்கன்னா தெலுங்கானா. தெலுங்கானால விஜயநகர்ல தான் இவர் வந்து இருக்காரு. இவரு பாத்தீங்கன்னா முதல்ல இன்ஜினியர் முடிச்சிடுறாரு. இவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். இன்ஜினியர் முடிச்சுட்டு எல்லாத்த போலயும் ஒரு சாதாரண ஒர்க்குக்கு போயிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காருங்க, வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லி இவருக்கு ஒரு எண்ணம் வருது. அப்ப பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் பாத்தீங்கன்னா எடுத்தோடனே பெரிய அளவுல ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிட்னஸை பத்தி பேசுற மாதிரி யூடியூப் சேனல் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மாதிரி கண்டினியூ பண்ணி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குதுங்க. அதாவது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் வந்து சைக்கிள் வாங்குறதுக்கு அழுகுறான். அவங்க அம்மாட்ட அடம் பிடிச்சு அழுகுறான். அவங்களால அந்த சைக்கிளை வந்து வாங்கி தர முடியல. அப்ப இவரு ஹர்ஷா சாய் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சைக்கிளை வாங்கி அந்த சின்ன பையனுக்கு கொடுக்குறான். அந்த அந்த வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாம அவரு அந்த விஷயத்த வந்து வீடியோ மாதிரி எடுத்து ஒரு தொகுப்பா வந்து உருவாக்கி ஒரு யூடியூப்ல வந்து அப்லோட் பண்றாருங்க. அந்த வீடியோ மட்டும் பாத்தீங்கன்னா செம்ம வைரல் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அதுக்காக வந்துட்டாங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட லைக்குகள், கமெண்டுகள், ஏகப்பட்ட ஷேர்ஸ் அப்படியே அந்த கொட்டி ரொம்பிருச்சுங்க அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்க. ஸோ அப்பதான் இவர் யோசிக்கிறாரு, நம்ம ஏன் இந்த மாதிரி விஷயத்த பண்ண வேணாம், நம்ம பண்ணக்கூடாது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணுவோம், அந்த மாதிரி வீடியோஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாருங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா பால்காரரை பணக்காரர் ஆக்குறாரு, பார்பர் பணக்காரன் ஆக்குறாரு, ஸ்கூல் வெளியில உட்காந்து மாங்காய் பத்த வச்ச கிழவிக்கு காசு கொடுத்து பணக்காரர் ஆக்குறாங்க. இந்த மாதிரி கட்டுக்கட்டா பணத்தை தூக்கிட்டு போய் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து கட்டுக்கட்டா அந்த பணத்தை போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ தொகுப்பு மாதிரி போட்டு பயங்கர ஃபேமஸ் ஆகுறாருங்க. நான்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது யாரா எப்படா கட்டுக்கட்ட காசை கொண்டு போய் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. இந்த சொல்லுவாங்களா, சிலுக்கு போய் சில வேலை தூக்கி எறிஞ்சிட்டேன்ட்டு, யாரா அவன் ஒருவேளை ஆந்திரா எம்ஜிஆரா இருப்பானோ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டு போனாங்க அந்த ஹர்ஷா சாயை பார்த்து. அப்பதான் பாத்தீங்கன்னா ஹர்ஷா சாய் ஃபார் you அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலை வந்து ஒரு உருவாக்குறாருங்க. இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தெலுங்குல தான் பாத்தீங்கன்னா முதல் முதலா உருவாக்குறாரு. தெலுங்கோட அந்த வெற்றியை அத்தனை ஃபாலோவர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹிந்திலையும் இந்த சேனல்ல ரீமேக் பண்ணி பண்றாரு. அதே மாதிரி தமிழ்லையும் கொண்டு வர்றாரு. முக்கியமா தமிழ்ல பாத்தீங்கன்னா தமிழ் சேனல்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீ பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து உருவாக்குறாருங்க. அதாவது காசே இல்லாம பெட்ரோல் போடுற மாதிரி ஒரு பங்க் ஒன்று ஓப்பன் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து உருவாக்கணும்னா அவருக்கு ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா யாரும் யோசிக்கிறதே இல்லை. இப்ப ஃபாலோ பண்றப்ப என்ன மாதிரி சேனல் என்ன பண்றாங்கலாம் யோசிக்கிறதே இல்லை. பொழுது போகணுமா போடு, லைக்கை போடு, சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டாங்க. இப்படி வந்ததுதான் பாத்தீங்கன்னா இவ்வளவு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேல வந்து இருக்காங்க followers. Mister Beast of India அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இதுதான்.
இப்ப இவர் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு வந்து ஆளாயிருக்காருங்க. என்ன ஆச்சுன்னா, மும்பையில இருக்கிற ஒரு நடிகை, அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க பிக் பாஸ்ல வந்து கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹர்ஷா சாய் இப்ப சமீபத்துல ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவரே நடிச்சு அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே ஆக்சுவலி அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணல, அவரே டைரக்ட் பண்ணி அந்த மாதிரி நடிப்பாரு போல. ஒரு படம் வந்து எடுத்து நடிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு. அந்த படத்துல ஹீரோயினா வந்து இந்த ஹீரோயினை தாங்க போட்டிருக்காரு. இந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மும்பையில இருக்காங்க. மும்பையில இருக்கிற ஒரு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன சின்ன சீரியல்ஸ் இந்த மாதிரி பிக் பாஸ்ல எல்லாம் வந்து கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ட்ரஸோட நேம் வந்து நான் மென்ஷன் பண்ண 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 வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ட்ரஸ் வந்து தெலுங்கானா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹர்ஷா சாய் வந்து எனக்கு வந்து ரெண்டு கோடி பணத்தை வந்து மோசடி செஞ்சுட்டாரு, அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பாலியல் தொல்லைகள்லாம் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்னால ஹர்ஷா சாயோட ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசுல எல்லாம் வந்து கோவில் லெவலுக்கு வந்து அவரை வந்து கட்டி வச்சிருந்தாங்க. இப்போ எல்லாம் இடியா விழுந்து சரா மாதிரியா வந்து ரசிகர்கள் எல்லாம் வந்து அதிர்ச்சியில இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிறத அவங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அந்த கம்ப்ளைண்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பப்ல தான் வந்து நான் ஹர்ஷா சாயை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணியிருக்கேன். அவரை மீட் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு தான் வந்து அவருக்கு மீட் பண்ண வச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள பழக்கம் பார்த்தீங்கன்னா காதலாக மாறிடுச்சு. காதலாக மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய நேரம் வந்து தனிமையிலலாம் இருந்திருக்கோம். நிறைய பாலியல் விஷயம் ரீதியாலாம் என்னை வந்து இது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து இந்த ஆக்ட்ரஸ் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோட நிர்வாணமான போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து அவர் வச்சிருக்காரு. அந்த வீடியோஸ் போட்டோஸ் அந்த இதெல்லாம் வச்சுதான் என்னை மிரட்டி என்கிட்ட வந்து ரெண்டு கோடி பணத்தை வந்து வாங்கினாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஹர்ஷா சாய் வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதுல இவங்க தான் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்ட்ரஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த கட படத்தோட ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றதுக்காக தான் வந்து ஹர்ஷா சாய் வந்து ரெண்டு கோடி வாங்கியிருக்காரு என்கிட்ட அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த புகாரையும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இந்த ஆக்ட்ரஸ் வந்து மும்பையில உள்ள இந்த ஆக்ட்ரஸ் வந்து புகார் அளிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. ஸோ எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த விஷயம். அதாவது ஹர்ஷா சாய் தரப்புல அவரு என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஏ ஏற்கனவே ஏகப்பட்ட பணங்கள் இருக்கு, நீங்க எல்லாமே என்னோட யூடியூப் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, என்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு, நான் நிறைய பேத்துக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் எதுக்கு இந்த பொண்ணுகிட்ட போய் நான் இந்த மாதிரி கடன் வாங்கணும், ரெண்டு கோடி பணத்தை வந்து நான் ஏன் மோசடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு பாலியல் தொல்லை எல்லாம் பண்ணவே இல்லை சொல்லி ஹர்ஷா சாய் வந்து அவரு தரப்புல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது அவர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்காக இந்த இந்த ஆக்ட்ரஸ் வந்து என் மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தரப்புல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, இனிமே நான் பேச மாட்டேன், என்னோட வழக்கறிஞர் தான் இனிமே பேசுவார் இதை பத்தி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சொல் சொல்யூஷன் கொடுக்காம ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க. போக போக தான் தெரியும் இது உண்மையிலுமே வந்து ஒரு போலியான புகாரா இல்லை உண்மையிலுமே ஹர்ஷா சாய்ங்கிறவர் வந்து ஒரு திரைக்கு பின்னால் வந்து யூடியூப்ல வந்து இந்த மாதிரி ஒரு எம்ஜிஆர் கணக்குல இருக்காரு, ஒரு ஒரு என்ன சொல்றது ஏழைகளின் தோழன் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கலியுக கர்ணன், நிகழ்கால கர்ணன், யூடியூபின் கர்ணன் சொல்லி நிறைய பேர்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரோ இல்ல திரைக்கு பின்னாடி யூடியூபுக்கு அப்பால் வந்து உண்மையான வாழ்க்கை வந்து ஒரு உண்மையிலுமே ஒரு ஜெகஜாதி கில்லாடியா அப்படின்னு சொல்லி ஒரு மன்மத ஆளா அப்படின்னு சொல்லி நமக்கு இன்ன வரைக்கும் தெரியாது, தெரியலை. ஸோ இது மேலும் மேலும் போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த கேஸ் விசாரிச்சாதான் தெரியும் உண்மையிலுமே நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நம்ம கண்ணால பாக்குறோம் பார்த்தீங்களா, பார்த்துட்டு சூப்பரா இதுதான் உண்மை, இந்த கண்டிப்பா இவன் நல்லவனாதான் இருப்பான், இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணால மட்டும் பார்த்து எப்போதும் வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. அதாவது நாம எப்படி பார்த்தோம் யூடியூப்ல, உண்மையா நான் சொல்றேன், ஆனா பாத்தீங்கன்னா அப்பா மனுஷன் எவ்வளவு உதவி பண்றான், கட்டுக்கட்டா பணத்தை வந்து மக்களுக்கு கொடுக்குறான், எப்படா மனசு வருது. அதாவது ஒரு வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டப்படுற ஒரு ஆளுக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் போட்டு ஒரு வீடியோ கட்டி கொடுத்துருக்கான் மனுஷன். அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து நான் பார்த்தேன் ஹர்ஷா சாய் வீடியோ. இதெல்லாம் எப்படா சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் வந்து சம்பாதிக்கிறான்னா சம்பாதிக்கிற காசை வந்து மக்களுக்காக வந்து நான் கொடுக்க போறேன், அதே மாதிரி மக்கள் மூலமா வர காசை, யூடியூப் சேனல் மூலமா வர காசை வந்து நான் மக்களுக்கே திருப்பி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்பதான் யோசிச்சேன், யூடியூப்ல இவ்வளவு சம்பளம் தான் வருதான், அடுத்தவனுக்கு வீடு, அதாவது அவனுக்கு வீடு கட்டவே நாக்கு தள்ளி போகுது, இல்ல அடுத்தவனுக்கு வீடு கட்டுற அளவுக்கு வந்து யூடியூப்ல சம்பளம் வருதா அப்படிங்கிறதுலாம் ஏ அப்பா. அப்பதான் யோசிக்கிறேன், ஓ இவ்வளவு சம்பளம் வரும் போல யூடியூப்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நடந்திருக்கு அவரோட சேனல் ஹர்ஷா சாய் ஃபார் யூல அந்த சேனல்ல. ஸோ அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த விஷயம் வந்து ஒரு வைரலான விஷயம் இன்னைக்கு. இந்த விஷயம் வந்து நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், நம்ம சேனல்ல வைரலாக ஏதாவது விஷயம் போச்சுன்னா கண்டிப்பா அது முக்கியமான விஷயமா இருக்கா, வைரலான விஷயமா இருக்கா, கண்டிப்பா மக்களுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த நோக்கத்துல தான் வந்து நம்ம இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் நிறைய வீடியோஸ்ல இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்கலாம், என்ன நீ முக்கியமான விஷயம்லாம் பத்தி பேசுனா, நிறைய விஷயங்களை கோட்டை விட்ட, திருப்பதியில லட்டு விஷயத்தை பத்தி பேசல, அதே மாதிரி கொல்கத்தால அந்த டாக்டர் இறந்ததை பத்தி பேசல, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சென்சிட்டிவான விஷயம். கண்டிப்பா அந்த விஷயத்த வந்து கண்டிப்பா பேசல அப்படின்னு சொல்லி கிடையாது. ஸோ அந்த விஷயம் நிறைய சேனல்ல வந்து பேசிட்டாங்க, நிறைய வீடியோஸ் வந்து நிறைய சேனல்ல பேசிட்டாங்க. ஸோ முழுக்க முழுக்க என்ன உண்மை என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து புதுசாக போய் எதுவும் சொல்ல போறது கிடையாது. ஸோ உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணவும் எனக்கும் விருப்பம் இல்லை. ஸோ இந்த அதாவது பார்த்தீங்கன்னா லட்டு சொல்லவே வேணாம், வைரலான விஷயம். இந்த கடந்த ஒரு பத்து நாளாக வந்து இந்த விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா சேனல்லையும் இதை பற்றி தான் பேசுறாங்க. ஸோ நம்ம சேனல்லையும் இதை பற்றி பேச வேணாம். மக்களாகிய நீங்க நீங்க வந்து நம்ம சேனலை மட்டும் தான் பார்க்கணுங்கிறது கிடையாது. நிறைய சேனல்ஸ் பார்க்கலாம், நிறைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சேனல்ஸ்லாம் நீங்க இந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ மறுபடியும் நம்மளும் அதை பற்றியே பேச வேணாம் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடாமல் இருக்கிறதுனால அது மேல அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க யாரும் நினைக்க வேணாம். கண்டிப்பா அக்கறையான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து முதல் ஆளா நின்று குரல் கொடுத்து நம்ம எம்பிசி சேனல். ஸோ இன்னைக்கு இந்த ஹர்ஷா சாயை பத்தி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ நாளைக்கு இதே மாதிரி வேற ஏதாவது விஷயம் வேற ஏதாவது விஷயம்ன்றப்ப ஒரு விஷயம் நான் யோசிச்சு வச்சிருக்கேன். இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி ஒன்றுதான். இது வரைக்கும் நானாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி இந்த விஷயத்தை பத்தி பேசலாம், அந்த விஷயத்தை பேசி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு மாறுதலுக்கு அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ நம்ம சேனல்ல நம்ம சேனல்ல நான் வந்து உங்க முன்னாடி எந்த விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அதை வந்து கமெண்ட்ல போடுங்க. நிறைய கமெண்ட்ஸ், அதாவது கமெண்ட்ஸ்ல எதை பத்தி நிறைய வருதோ, இப்போ ஒரு சப்போஸ் பாத்தீங்கன்னா திருப்பதி லட்டுன்னு வச்சுக்க எக்ஸாம்பிள், இந்த திருப்பதி லட்டை பத்தியே வந்து நிறைய பேர் அதே கமெண்ட் பண்ணுவீங்கன்னா அந்த விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்கன்னா, மெஜாரிட்டி எதை பத்தி பேசணும்னு நீங்க கமெண்ட் பண்ணுவீங்கன்னா அந்த விஷயத்தை பத்தி கண்டிப்பா இந்த மோகன் இந்த எம்பிசி உங்களோட எம்பிசி சேனல் மூலமா கண்டிப்பா பேசுவேன், அதுக்கு ரெடியா இருக்கேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நாம எந்த விஷயத்தை பத்தி பேசணும், எது வந்து நமக்கு முக்கியமான விஷயமா இப்ப இருக்கு அப்படிங்கிற விஷயத்த எதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கொடுங்க. கண்டிப்பா அதை பத்தி தான் அடுத்த வீடியோ. ஸோ அடுத்த வீடியோ உங்களோட கருத்து மூலமா அந்த கருத்துல நம்ம பேசுறதுக்கு வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி. See you.
ఇదేంటి? కాదు కాదు, ఇదేంటి? నేను నీకు చెప్తుంది అర్థం కావట్లేదా? ఉమ్.
And did not end of love. Which a mistake I made when you said you never had love, I had to stop there. I did.